வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு புதிய ரயில்கள் வர இருக்கிறது. புதிய ரயில்கள்னால் முற்றிலும் புதிய ரயில்கள்லாம் கிடையாது. ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருந்த ரயில் தான். அது வந்து ஐசிஎஃப் கோச்சில் ஓடிக்கிட்டு இருந்தது. அதை வந்து எல்ஹெச்பி கோச்சாக மாற்றி இருக்கிறாங்க. அது எந்தெந்த ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கர்நாடகாவுக்குட்பட்ட ரயிலாக அந்த ரயில் இருக்கிறது. கர்நாடகாவிலிருந்து புறப்பட்டு தமிழகம் வழியாக தமிழகத்திற்கு வரக்கூடிய ரயில்கள். கர்நாடகாவில் ஹூப்ளியில் இருந்து கிளம்பி ஒவ்வொரு வாரமுமே ராமேஸ்வரம் வரைக்கும் இயங்கக்கூடிய ஹூப்ளி ராமேஸ்வரம் சிறப்பு ரயிலானது இன்று முதல் எல்ஹெச்பி கோச்சாக மாற்றப்படுவதாக ரயில்வே வாரியம் நேற்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்தா உங்களுக்கே தெரியும், எண்ணெயில் இருந்து அந்த மாற்றம் அப்படிங்கிறதும் தெளிவாகவே கொடுத்துருக்குறாங்க. இன்னையில இருந்து எல்ஹெச்பி கோச்சாக ராமேஸ்வரம் ஹூப்ளி ரயிலானது மாற்றப்படுகிறது. அதே மாதிரி நாளைக்கு திரும்ப ராமேஸ்வரத்திலிருந்து அந்த ரயில் வந்து ஹூப்ளி நோக்கி செல்லும். வாரம் வந்து சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் இந்த ரயில் ஆப்ரேட் ஆகிறதுனால இந்த ரயிலானது முற்றிலும் எல்ஹெச்பி கோச்சாக இப்பொழுதிருந்து மாற்றப்படுகிறது. ஹூப்ளியிலிருந்து இன்னைக்கு கிளம்பி ராமேஸ்வரம் வந்துட்டு நாளைக்கு ராமேஸ்வரத்திலிருந்து ஹூப்ளி நோக்கி செல்லும் போதும் எல்ஹெச்பி கோச்சாகத்தான் அந்த ரயிலானது செல்ல இருக்கிறது. ஏன்னா வர ரயில் தானே திரும்பி போக முடியும். சரி, இந்த ஒரு ரயில் மாற்றிட்டாங்க. இன்னொரு ரயில் எந்த ரயில் அப்படின்னா, இந்த ரயில் சேவையானது ரேக் ஷேரிங் முறையில் ஹூப்ளியிலிருந்து கொச்சுவேலி வரைக்கும் இயக்கப்படுகிறது. அதாவது தமிழகத்தின் வழியாக கோயம்புத்தூர் திருப்பூர் வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது ஹூப்ளியிலிருந்து கொச்சுவேலி வரைக்கும். ஸோ இந்த ரயிலை வந்து எல்ஹெச்பியாக மாற்றினதுனால அந்த ரயிலும் எல்ஹெச்பியாக மாற்றப்படுவது அப்படிங்கிறது ஏற்புடையது தானே. ஆக இந்த இரண்டு ரயில்களும் எல்ஹெச்பி பெட்டிகளை கொண்ட ரயில்களாக மாற்றப்பட இருப்பதாக ரயில்வே நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அறிவிப்பு வரவேற்கத்தக்கது அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். ஏன்னா வேகம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எழுபத்தி ரெண்டு சீட் இருக்கும் ஒரு ஸ்லீப்பர் கிளாஸில். ஆனால் எல்ஹெச்பி கோச்சாக மாற்றப்பட்ட பிறகு எண்பது சீட்டுகள், இப்போ ஒவ்வொரு கோச்சுக்கும் எட்டு எட்டு சீட்டுகள் சேர்த்து இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்பும் இருக்கிறது. ஆனால் என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளை மட்டும் குறைச்சி ஏசி பெட்டிகளாக மாற்றப்படுவதற்கான அறிவிப்பு பிற்காலத்தில் இருக்கும். அதாவது செப்டம்பர் மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும்தான் ஒரு வருத்தமே தவிர மற்றபடி எல்ஹெச்பி கோச்சாக மாற்றப்படுவதனால நிறைய பயன்கள் அப்படிங்கிறது இருக்குது. வேகம் அதிகரிக்கும், அதே நேரத்தில் நேரமும் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது குறையும், பயண நேரமும் குறையும். அது மட்டும் இல்லாமல் பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதிகப்படியான பயணிகள் பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி பல ரயில்வே அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அது வரைக்கும் காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.